ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். வாங்க நம்ம வீடியோ என்ன பிள்ளை வீடியோ இன்றைக்கி பார்க்கலாம். வாங்க பிளாக்குக்குள்ளே போகலாம்.
நீங்கள் போங்கப்பா, அது பிரச்சனை இல்லை. போதுமாடி.
கொத்து பரோட்டா ரெண்டு தட்டு தட்டுங்க மாமா, ஒரு வீடியோ எடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்டம் வள்ளியூருக்கும் ஏர்வாடிக்கு இடையில இருக்க பிஸ்மில்லா ஹோட்டல் தாங்க போயிருந்தோம். அது லொக்கேஷன் கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்வாடியிலேருந்து போனீங்கன்னா அந்த பாலம் பைபாஸு பாலம் வரும். அதை தாண்டின அந்த கடை ஜோதி ஃபர்னிச்சர் கடை பக்கத்தில் இருக்குது. இது மாதிரி வள்ளியூர்லேருந்து வந்தீங்கன்னா பக்கத்தில் உடனே வந்துடும். வள்ளியூர் பாலத்தை முன்னக்கூட்டி அந்த கடை வந்துடும். போய் யாருன்னா போய் போனீங்கன்னா அந்த கடைக்கு விசிட் பண்ணிக்கிடுங்க, அந்த பக்கம் இருக்கவங்க. இது மாதிரி ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா சூப்பராக இருந்துச்சு. அங்கே வந்து எல்லா பரோட்டாவுமே பரோட்டா, கிளி பரோட்டா, சிலோன் பரோட்டாலாம் போட்டு தராங்க. அது மாதிரி நாங்கள் போன நேரம் பரோட்டா, கொத்து பரோட்டா, அந்த நேரத்தில் கொத்து பரோட்டா அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்தோன்னே நாங்களும் கொத்து பரோட்டா வாங்கியாச்சு. சிக்கன் கொத்து, மட்டன் கொத்து ரெண்டும் வாங்கி சாப்பிட்டோம். அது மாதிரி காடை, பீஃப் சுக்கா, பீஃப் வறுவல் நிறைய வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. நம்மளுக்கு என்னென்ன தேவையோ அந்த வெரைட்டியை வாங்கி சாப்பிட்டாச்சு. ஆனால் எல்லாமே நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் யாராவது அப்படி பக்கத்தில் இருந்து சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பிஸ்மில்லா ஹோட்டலுக்கு போங்க. அதாவது வள்ளியூர் பக்கத்தில் இருக்க பிஸ்மில்லா ஹோட்டல். அதே மாதிரி நம்ம வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி அதிகமாக சப்போர்ட் பண்ணுங்கள். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஹோட்டலாக வீடியோ எடுத்து போகிறோன்னு நினைக்காதீங்க. அது மாதிரி ஒரே ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு வீடியோ போடுறோன்னு நினைக்காதீங்க. இது வந்து நான் அப்பப்போ வாரத்துக்கு ஒரு நாள் அப்படி நாங்கள் வெளியே போய்ட்டு வருவோம் ஃப்ரெண்டோடு. அந்தால சாப்பிட்டு வரோம் ஹோட்டலில். அது மாதிரி இந்த ஹோட்டலில் விசிட் பண்ணியிருந்தோம் அன்றைக்கி. பார்த்தீங்கன்னா நம்ம போன நேரம் நல்லா நல்லா சூப்பராக இருந்துச்சு. அதனால் யாரும் நல்லா போயிட்டு வாங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.